6ஆம் வகுப்பு கணிதம் இயல் 1 பாடம் 1 எண்கள் பயிற்சி 1.2 8வது கணக்கு கேள்வி எண் 8. அதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, அஞ்சல் குறியீட்டு எண் வந்து 6 இலக்கங்கள் கொண்டதாக இருக்கும். அதில் முதல் 3 இலக்கம் வந்து 631, அடுத்த 3 இலக்கங்கள் வந்து 036 இப்படின்னு 6 எண்ணை கொடுத்துட்டு இந்த எண்களை ஒரு முறை மட்டும்தான் பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய எண்ணையும் ஒரு மிகச்சிறிய எண்ணையும் அமைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதுக்கு சொல்யூஷன் என்ன கொடுத்துருக்காங்க? 6 3 1 0 3 6. இந்த எண்ணுள்ள மிகப்பெரிய எண்ணையும் மிகச்சிறிய எண்ணையும் எழுதணும். அப்போ மிகப்பெரிய எண்ணுனா 631 036 மிகச்சிறிய எண்ணுன்னு இது எழுதிக்கலாம். மிகச்சிறிய எண்ணுனா 036ன்றது சின்ன எண்ணு தானே. இதே பெரிய எண்ணை எழுதணும் அப்படின்னா 360ன்னு போட்டோம்னா 360ன்றதே பெரிய எண்ணு தான். இந்த 631ன்றது ஃபிக்ஸடு. இந்த 3 நம்பரை மட்டும் நம்ம மாற்றிக்கிட்டோம். அப்போ இது மிகப்பெரிய எண்.